Shyam Shyam அவருடைய கருத்து கேட்டல சார்.
ஒருபோதும் நடக்காது.
இது திரு மனுஷபுத்திரன் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். திராவிட இயக்கங்களுடைய கருத்தியல் வந்த பிறகு சமூக ரீதியாக வாக்களிப்பதுங்கிறதெல்லாம் ஒரு சின்ன ஃபேக்டரா இருக்கலாம், ஆனால் அது பிரதானமாலாம் இல்லை அப்படின்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. அப்படி பார்க்க வேண்டியிருக்கா? இந்த களத்தையும் அப்படிதான் பார்க்கிறார். ஏன்னா விக்கிரவாண்டியை அவங்க பிரதானமா சொல்றாங்க. இதை வந்து ஒரு சம ஏன் அதை சொல்றாங்கன்னா அரசியல் ரீதியாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அங்க பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகள் அதிகமாக இருக்குங்கும் போது அப்படிலாம் ஒட்டுமொத்தமாக போயிட மாட்டாங்கிறத தான் திரு மனுஷபுத்திரன் சொல்ல வரார் அப்படின்னு நான் புரிஞ்சுட்டு உங்கள்கிட்ட அந்த கேள்வி வைக்கிறேன். அது அப்படிதான் அணுகப்படுமா?
மனுஷபுத்திரன் சொல்ற அந்த கருத்து சரிதான். என்ன காரணம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் அப்பதான் பாட்டாளி மக்கள் கட்சி முதல் முறையா தனித்து போட்டியிடுது. கட்சி துவங்கப்பட்டு அந்த நவம்பர் மாதம் வருகிற தேர்தலில். அப்போ வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் என் மூலமாக ஒரு தகவல் சொல்லி அனுப்பினார். என்ன தகவல்னா, டாக்டர்கிட்ட போய் சொன்னேன், வன்னியர்கள் அதிகமாக இருந்தாலும் எல்லா கட்சியும் வன்னியர் கேண்டிடேட் தான் போடும், நான் வன்னியர் ஓட்டு யாருக்கு விழுதோ அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு, எனவே தனித்து போட்டியிட வேண்டாம், வன்னியர் வேட்பாளர்கள் வன்னியர் கட்சிங்கிற முத்திரை விழும், அதை விட வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு, அப்ப அதிமுக காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்துருங்கன்னு சொல்லிவிட்டார். டாக்டர் அதை ஏத்துக்கல. பாண்டிச்சேரியில நம்ம தனித்து போட்டிட்டு வெற்றி பெற முடியும்னு எண்பத்தி ஒன்பதுல சொன்னார். கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது நவம்பருக்கு முன்னாடி, ப்ராபப்ளி வந்து அக்டோபரா இருக்கும். இது வந்து நான் தொடர்ந்து நானும் பார்த்துட்டு வர்றேன். அதாவது நம்ம கேண்டிடேட் போடும்போது அது ஒன் ஆஃப் the factor.
அதுல இன்னொரு உதாரணம் இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி ஆறு விஜயகாந்த் அவர்களுடைய வெற்றியும் கூட விருதாச்சலத்துல அப்படிதான் நடந்துச்சு.
கண்டிப்பாக அது சரியான உதாரணம்.
ஒட்டுமொத்தமா மற்ற எல்லாரும் சேர்ந்து வாக்களிச்சதுன்னு ஒரு உதாரணமா அதை பார்க்கலாம்.
ஆமா
நீங்க சொல்லக்கூடிய அந்த உதாரணத்துக்கு இன்னொரு
ஆமா ஆமா இல்ல அது எப்போதுமே
நான் வன்னியர்
உதாரணமா வருதுன்னா
அது வருங்க.
போலரைசேஷன் தான், நான் வன்னியர் போலரைசேஷன்
இல்ல அதாவது நம்ம கேண்டிடேட் போடும்போதே அப்படித்தான் போடுவாங்க, அது ஒன் ஆஃப் the factor.
Okay
ஆனா கண்டிப்பாக அந்த கேண்டிடேட் அந்த ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஓட்டுகளை வந்து கேன்வாஸ் பண்ற கெப்பாசிட்டி இருக்கணும்.
ஓகே
உதாரணமாக வந்து ஒரு இஸ்லாமிய ஓட்டு வங்கி இல்ல தலித் ஓட்டு வங்கி, இப்படி அதை நம்ம பார்க்கணும். எனவே வெறுமனே வந்து கம்யூனிட்டி பின்னணி மட்டுமே வெற்றியை தேடி தராது. அது எத்தனையோ தேர்தலில் பார்த்தாச்சு. அந்த சதவீத கணக்கெல்லாம் ஓரளவுக்கு இண்டிகேட்டிவா இருக்குமே தவிர பெருமளவுக்கு அது உறுதியாவது இல்லை.
ஓகே இன்னொரு எஸ் சார் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா விக்ரம் இல்ல சொல்லுங்க, நீங்களே கேட்டு
எஸ் விக்ரவாண்டி. இல்ல இன்னொரு கேள்வி வருது. இப்ப அதிமுக வாக்குகள் எங்களுக்கு தான் வரும்னு திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் எல்லாருமே சொல்லும்போது அதிமுக இன்னும் வலுவா இருக்கு அப்படின்னு நூறு பார்வை வராதா? ஒரு வலுவான வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கியை பெறுவதற்கு அத்தனை பேரும் முயற்சிக்கிறாங்க அப்படின்னு அதை பார்க்க முடியாதா?
அப்படித்தான் பார்க்கணும். என்னன்னா அதிமுக வாக்கு வங்கி எங்களுக்கு தான் சொன்னா அதிமுகவுக்கு இன்னமும் நிறைய வாக்கு வங்கி இருப்பதா தானே அர்த்தம்.
விக்கிரவாண்டியில
அதாவது நீங்க சரி விக்கிரவாண்டி இல்ல இன்னொரு ஜெயலலிதா மாதிரி ஐந்து இடைத்தேர்தல
இல்ல சார், களத்திற்கு களத்துக்கே வரல சார். ஆனா களத்துல இல்லாமலும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியா அதிமுக இருக்கான்னு ஒரு கேள்வியை சேர்ந்தே வருதேன்னு கேட்கிறேன் நான்.
அதே தான் நான் சொல்றேன், நான் என்டார்ஸ் பண்றேன். விக்கிரவாண்டியில அதுதாங்கிறேன், திருநெல்வேலியில இல்லைங்க.
Okay okay ஓகே
ஐந்து இடைத்தேர்தலில் ஜெயலலிதா புறக்கணித்த மாதிரி இனிமேல் வரப்போற இடைத்தேர்தல்கள் எல்லாத்தையுமே புறக்கணிக்கிறதா வச்சுக்கோ அதிமுக. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அப்பவும் வந்து அதிமுக ஓட்டு வங்கி எங்களுக்கு தான் சொல்ல போறாங்க.
okay
அதாவது ஓட்டு போடாம இருக்க போறது இல்லைங்க யாரும். இன்னும் சொல்ல போனா இடைத்தேர்தல் எப்படி நடக்குங்கிறது உலகத்துக்கே தெரிந்த விஷயம். சோ கண்டிப்பாக வந்து ஓட்டளிப்பார்கள். யாரும் வந்து புறக்கணிப்புங்கிறதுனால தேர்தலை புறக்கணிக்க போறது இல்லை.
okay
அப்படியான சூழ்நிலையில் அதிமுகவின் கோர் ஓட் பேங்க் அது திமுகவுக்கு எதிரான ஓட் பேங்க், அதை நம்ம மனசுல வச்சுக்கணும்.
okay
அப்ப அந்த கோர் ஓட் பேங்க் எத்தனை சதவீதம் அது இப்போ வந்து ரொம்ப தேஞ்சிருக்குங்கிறது என்னோட கருத்து.
ம் ம்
அதாவது கண்டிப்பாக ரெட்டை இலைக்கு தான், ரெட்டை இலை இல்லைன்னா மரத்துல இருக்கிற இலையாவது கிள்ளி வீட்டுக்கு எடுத்துட்டு போனதை தவிர நான் ஓட்டே போட மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் ரொம்ப குறைஞ்சிருக்கிறாங்க.
ஓகே ம் ம்
அப்ப மீதி இருக்கிறவங்க எல்லாருமே ஒண்ணு திமுக எதிர்ப்பாக இருப்பார்கள், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு வகையில ஓட்டளிக்கணுங்கிற மனோபாவமா இருப்பாங்க, இல்ல பாமக எதிர்ப்பாகவும் இருக்கலாம்.
ஓகே இல்ல, அதுலதான் திரு மனுஷபுத்திரன் என்ன சொல்றாருன்னா, இந்த மூன்று ஆண்டுகள் ஆட்சி அல்லது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய இமேஜ் அந்த அடிப்படையில பொது வாக்குகளா எங்களுக்கு அது வரும். அதிமுகவா இருந்தாலும் நீங்க சொல்றதுல கோர் ஓட்டர்ஸ் மேபி திமுக எதிர்ப்பிலேயே வளர்ந்தவர்கள் ஆண்டாண்டு காலமா அப்படிங்கிறது வேறாக இருக்கலாம். ஆனா அதிமுக ஆதரவு மனப்பான்மையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற வாக்குகளை நாங்களும் பெற முடியும் அப்படிங்கிறாரு. கடந்த தேர்தலையே அது வந்திருக்கான்னு பார்க்க வேண்டியிருக்குல்ல ரிசல்ட்ஸ்ல. இப்ப நாற்பதுக்கு நாற்பது வர்றாங்க, பல தொகுதிகளில் அவங்க வெற்றி. இப்போ மேற்கு மண்டலமே எடுத்துங்க உதாரணத்துக்கு, மேற்கு மண்டலத்தில் எல்லாத்துலேயும் வெற்றி அடையுது திமுக அப்படின்னா அங்க அதிமுக வாக்குகளும் சேர்ந்து தானே வர முடியும். அது
அதிமுக வாக்குகள் நியூட்ரல் வாக்கு எல்லாம் சேர்ந்து வருங்கிறதெல்லாம் அடிப்படையில உண்மைதான். ஆனா இங்க வந்து விசித்திரமா என்னன்னா, ஒரு கட்சி வந்து தேர்தலில் போட்டியிடல, முன்னாடி வரலாறுலாம் இருக்கு, ஆனா இந்த தேர்தலை மட்டும் தான் நம்ம இப்ப பேசுறோம்.
எஸ்
அப்ப தேர்தலில் போட்டி போடல, கண்டிப்பாக அந்த அந்த கட்சிக்கான ஒரு ஓட்டு வங்கி இருக்கும். அது யாருக்கு போகுங்கிறது தான் நம்ம இப்ப வந்து அதைத்தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
எஸ்
அப்போ அதிமுக ஓட்டு வங்கி திராவிட கட்சிங்கிற முறையில திமுகவுக்கு போகுமா, அல்ல திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் எதிரான கட்சிங்கிற முறையில பாரதிய ஜனதா தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு போகுமா? இதை நான் அடிப்படையான ஒரு கேள்வியா பார்க்கிறேன்.
நாம் தமிழரையும் அதில் எடுத்துக்க முடியும். ஏன்னா அவர் தொடர்ச்சியா ஒரு பாசிட்டிவ் சைன்ஸ் கொடுத்துட்டே இருக்கார் திரு சீமான்.
அது நாம் தமிழரையும் நீங்க எடுத்துக்கிடலாம், கண்டிப்பாக
தேமுதிக வாக்குகளை கேட்கிறாரு, அதிமுக வாக்குகளை கேட்கிறாரு, இந்த ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பளியுங்கள் அப்படிங்கிறாரு.
வாக்கு போடுங்கன்னு கேட்கிறாரு. பொதுவா இடைத்தேர்தல்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த வாக்காளர்களே ஆளுங்கட்சி வரட்டும் அது நல்லதுன்னு நினைப்பாங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் அதிமுகக்காக வாக்கு சேகரித்தேங்கிற வரைக்கும் திரு சீமான் குறிப்பிடுறாரு. அதெல்லாம் சொல்லி இப்ப எப்படி கணேஷ் வந்து எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாரோ அதே போல அவர் தனக்கான உரிமை பற்றியும் பேசுறாரு அங்க.
குறிப்பிடுறாரு. ஒரு இல்ல உரிமை இருக்குங்க. அதாவது கணேஷ் சொல்றதையும் நான் மறுக்கிறதுக்கு இல்ல. பதிமூணு இடைத்தேர்தல் நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதியிலேயாவது இருபத்தி இருபத்தி ரெண்டு இடைத்தேர்தல் நடக்கும்போது பதினா பதினெட்டு நாள் இருபத்தி ரெண்டு இடைத்தேர்தல் நடக்கும்போது பத்து தொகுதியிலேயாவது வெற்றி பெறணுங்கிற கம்பல்ஷன் இருக்கும்போது பாமக ஒத்துழைச்சது.
எஸ்
இல்லைன்னா ஒன்பது தொகுதியில வெற்றி பெற்றிருக்க முடியாது அதிமுகவில. அதை நம்ம மறுக்கலாம் முடியாது. இப்ப இருக்கிற களம் என்னங்கிறதா கேள்வி. களம் வந்து திமுக திமுக ஆதரவு, திமுகவோட நல்லாட்சி, அது ஒரு புறம்.
ஓகே
அதே நேரத்துல பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா எதிர்ப்பு, அது இஸ்லாமிய ஓட்டு வங்கியின் எதிர்ப்பு, இந்த மாதிரியான மத ரீதியாக பிளவுபடுத்துவதற்கான எதிர்ப்பு, இது வந்து ஒரு பக்கம் இருக்குல்ல, அதை நம்ம மறக்க முடியாது இல்லையா?
ஓகே
அது விக்கிரவாண்டியில எதிரொலிக்கும்ல.
இல்ல, விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் சாலிடான ஒரு ஓட் பேங்க் வச்சிருக்கிறது அதிமுக, தேமுதிகவுக்கும் அங்க ஒரு ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு வாக்குகள் அப்படிங்கிறதும் குரூஷியலா இருக்குல்ல, அது யாருக்கு போகுங்கிறதான இப்ப கேள்வியா இருக்கு. அதை எப்படி ஜட்ஜ் பண்ண முடியுதுன்றீங்க? அது அப்படியே சாலிடா ஒருத்தருக்கு போகுமா, ஸ்பிளிட் ஆகுமா, இல்ல அது என்னவாகும்னு நினைக்கிறீங்க?
தேமுதிக ஓட்டு வங்கி பழைய விஜயகாந்த் ஓட்டு வங்கி இல்லைங்க, அது வந்து கண்டிப்பாக தேய்ந்திருக்கிறது. திமுக ஓட்டு வங்கி பழைய ஓட்டு வங்கியை விட அதிகமாக தான் இருக்கும். காரணம், அந்த கூட்டணியை அவங்க மெயின்டைன் பண்றாங்க. அது கரெக்டா அந்த பவர் சேஞ்ச் எல்லாமே ரொம்ப கரெக்டா பக்குவமா அமையுது. அதிமுக பவர் சேஞ்சில் ப்ராப்ளம் இருக்கு. அதாவது அவங்க ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா சட்ட போராட்டத்துல இருந்தாங்க. இப்போ அவங்க இப்போ அதை ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு வரும்போது மக்களவையில
இல்ல, தேமுதிக வாக்குகளை நம்ம அவ்வளோ குறைச்சி மதிப்பிட முடியுமா சார்? விருதுநகரோ கடலூரோ, கடலூர்லயும் நீங்க வந்து நல்ல வாக்குகளை இரண்டாவது இடத்துக்கு வந்தாரு சிவக்கொழுந்து அங்க தேமுதிக வேட்பாளர் அப்படின்னா இன்னும் ஏன்னா கடலூர்ல விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு கோர் ஓட்டர்ஸ் இருக்கக்கூடிய இடம். நீங்க விருதுநகர் அவருடைய மகன் இருந்தாரு, சிம்பதி ஓட்டுன்னு கூட சொல்லலாம். பட் கடலூர் மாதிரி கடலூர் மாவட்டத்தை ஒட்டி தான் எதுவும் இருக்குது, பழைய தென்னார்காடு அப்படின்னு வந்துடும். அப்படின்னா அங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தேமுதிக அப்படி குறைஞ்சிச்சு மதிப்பிட முடியுமா?
சார் பழைய நார்த் ஆர்காடு சவுத் ஆர்காடு செங்கல்பட்டுன்னு அங்க சினிமா உலகத்துல ஒரு இது உண்டு சார், என்எஸ்சின்னு உண்டு.
ஆமா,
இந்த என்எஸ்சி ஏரியாக்கள்ல வந்து எம்ஜிஆர் படம் எந்த அளவுக்கு ஓடுமோ அந்த மாதிரி விஜயகாந்த் படமும் ஓடிக்கிட்டு இருந்த காலகட்டம். அதுல இருந்து வந்து அந்த பாப்புலாரிட்டி கிரியேட் ஆயிட்டே வந்துச்சு. இதெல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து ஏற்பட்ட பாப்புலாரிட்டி ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும். நீங்க விஜயகாந்தோட ஆரம்ப கட்டம் பாத்தீங்கன்னா அவர் டோட்டலாவே இங்க தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவார், நார்த்ல தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாரு.
எஸ்,
எல்லா ஒடுக்கப்பட்ட இடத்தவர்கள் வாழ்கிற எல்லா பகுதிகளிலையும் அவரோட கொடி பறக்கும்.
ஆமா,
ஆனா அந்த ஓட்டு வங்கியை அவங்க மெயின்டைன் பண்ணலைங்கிறதா இதுல ப்ராப்ளம்.
ஓகே ஓகே,
அதாவது விருதுநகர்ல அவர்கள் கிடைத்த ஓட்டை வந்து நம்ம இதோட கம்பேர் பண்ண முடியாது, விக்கிரவாண்டியோட கம்பேர் பண்ண முடியாது.
சரி, ரைட்,
ஆனால் விக்கிரவாண்டி என்பது பாமகவுக்கும் ஒரு சோதனை களம் தான். என்னன்னா அவங்க குறைஞ்சது முப்பது சதவீதமாவது ஓட்டு வாங்கணும்.
வாங்க வேண்டி இருக்குன்றீங்க. ஆனா இப்ப கடந்த முறை அவங்க